செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview. Preview. Preview.
ஆரம்பித்தாலும் விநாயகர் பெருமானை நினைத்து வணங்கிவிட்டு தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் விநாயகர் பெருமான் முழு முதல் கடவுள். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மூவரும் 33 கோடி தேவர்களும் வணங்கக்கூடிய தெய்வம் அந்த விநாயகர் பெருமான். எனவே நாமும் ஒரு விநாயகர் துதியோடு இந்த திருவிளக்கு பூஜையை துவங்குவோம்.
இப்போ காட்டுங்கண்ணே, இப்போ காட்டுங்க.
அதாவது வேதாரண்யத்துல வேதபுரீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கே எம்பெருமான் சிவபெருமான் முன்னாடி எப்பவுமே ஒரு நெய் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த திருவிளக்கு பூஜையில நீங்க கலந்துக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சின்ன உதாரணத்தோட சொல்றேன். அந்த வேதபுரீஸ்வரர் கோயில்ல எப்பவுமே அந்த சிவபெருமான் முன்னாடி ஒரு நெய் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து எரியறதுனால ஒரு காலகட்டத்துல அந்த திரியானது உள்வாங்கி அந்த சுடர் ஒளியானது பிரகாசம் குறைஞ்சு அணையும் நிலைக்கு வந்து விட்டது. அப்பொழுது அங்கே சுத்தி கொண்டிருந்த ஒரு எலியானது அந்த விளக்குல இருக்க நெய்யை சாப்பிடுறதுக்காக ஓடி வந்து அந்த விளக்குல இருக்க நெய்யை சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணிச்சு. அப்ப முயற்சி பண்ணும் பொழுது அந்த விளக்கானது தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால திடீர்னு சுட்டுருச்சு அந்த எலியை. சுட்ட உடனே எலியானது துள்ளி குதிச்சுச்சு. துள்ளி குதிக்கும் போது அந்த எலியின் வால் பட்டு அந்த விளக்கு திரியானது தூண்டப்பட்டு மிகவும் பிரகாசமாக சுடரொளி விட்டு அங்கே எரிய ஆரம்பிச்சது. அது எலியானது தன்னையும் அறியாமல் செய்த விஷயம். இந்த எலி தன்னையும் அறியாமல் தனது வால்பட்டு அந்த விளக்கானது மிகவும் பிரகாசமாக எரிந்ததால் மறுபிறவியில் அது மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது.
மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து வாமன அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவால் அருள் பெற்று பிறகு மோட்சமும் அடைந்தது. தன்னையும் அறியாமல் அந்த திரியை தூண்டிவிட்டதால அந்த எலி அந்த மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து பிறகு மகாவிஷ்ணுவின் அருளால் மோட்சம் கிடைத்தது. தன்னையும் அறியாமல் செய்த விஷயத்திற்கே அதுக்கு ராஜயோகம் கிடைச்சதுன்னா, நாம அறிஞ்சே இந்த திருவிளக்கு பூஜையை செய்யறோமே, நமக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும். அப்ப ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட நீங்க உட்கார்ந்து பூஜை பண்ண போறீங்க, அந்த விளக்கு திரியை தூண்டிக்கிட்டே இருக்க போறீங்க. அப்ப உங்களுக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும்? சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்பவர்கள் அனைவருக்கும் சகல சௌபாக்கியங்களும். உயர் திரு கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள், அவரது மகன்கள், அவருக்கு வாரிசுகள். மலையாண்டி உன் பொற்பாதம் சரணடைந்தோம் மலையாண்டி, சரணம் சரணம் மலையாண்டி, உன் பொற்பாதம் சரணடைந்தோம் மலையாண்டி. கோடி டேய் தம்பி, சின்ன சின்னதா எப்படி கொடுங்க.
விளக்கு பூஜைகள் செய்வது, ஆன்றோர்கள் சான்றோர்கள் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது ஒரு மனிதனுடைய தலையாய கடமை. நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடுறோம். ஏன் நம்ம வீட்லயும் நம்ம சுத்தபத்தமா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏன் தினம் கூட விளக்கேற்றி சாமி. கோயிலுக்கும் வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதையே கோயில்ல சாப்பிட்டா பிரசாதம் கரெக்டா சொல்றாங்க அவங்க. அருகே நீங்க வாங்கிக்கலாம். இந்த திருவிளக்கு பூஜையை மிகவும் சீரோடும் சிறப்போடும் நமது ஆசிரியர் திருமிகு நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய திருமிகு ஐயா கண்ணு ஆசிரியர் அவர்கள் மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு திருமிகு ராஜா அம்ராகர், திருமிகு சேதுபதி அம்ராகர் அவர்களோடு முக்கியமாக இங்கே பூஜை செய்யும் அன்போடு மலை என்று அழைப்போம். தற்போது கவுன்சிலராக இருக்கக்கூடிய திருமிகு மலை நாகராஜன் அவர்கள். என்னை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. திருமிகு மலை நாகராஜன் இணைந்து இந்த திருவிளக்கு பூஜையை நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமிகு ராஜா அம்ரஹர, திருமிகு சேதுபதி அவர்கள், திருமிகு மலை நாகராஜன் அவர்களும் ஆசிரியர் திருமிகு ஐயா கண்ணு அவர்களும் எல்லோரும் இணைந்து இந்த திருவிளக்கு பூஜையை மிகவும் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிளக்கு பூஜையை அதாவது இனிமே நடத்த இருக்கும் வரவேற்கிறோம். இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே இந்த திருவிளக்கு பூஜையானது துவங்க இருக்கிறது. எல்லாரும் பேச்ச குறைச்சு பூஜையில ஈடுபடணும், அமைதியா இருக்கணும். உங்களை மறந்து, உங்கள் வேலைகளை மறந்து, பணிகளை மறந்து, வீட்டு நினைவுகளை எல்லாம் மறந்து பூஜையில் ஈடுபடுங்கள். கண்டிப்பாக நீங்க நினைத்தது நிறைவேறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். கஷ்டம் தீரும். சிறப்பான மக்களை பெற்று வாழ வேண்டும். ஓங்கு புகழ் பெற்று உத்தமன் என்ற பெயர் எடுக்க வேண்டும். மால்முருகன் அருளாலே மனமகிழ வாழ வேண்டும். வானகமும் வையகமும் போற்ற வாழ வேண்டும். சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும். பண்போடும் பற்றோடும் வாழ வேண்டும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேண்டும். பொங்கும் பொங்கும் 16 பேறுகள் பெற்று வாழ வேண்டும். நறுமலரின் வாசமென நற்றமிழர் பாசமென பெருகி அறநெறி இலக்கியங்கள் நீடித்து நிலைத்து நிற்க, வானலாகிய தேவர்கள் வகையாய் வாழ்த்தி நிற்க, வாழைமர தோரணங்கள் வரவேற்பை தந்து நிற்க, மேளங்கள் மந்திரங்கள் வானமதில் எதிரொலிக்க, இங்கே இறைவனின் திருவருளால்.
பார்த்தது நாங்களும் பார்த்தோம். அரோகரா மகாதேவா, அருள்மிகு மலையாண்டிக்கு அரோகரா அரோகரா. மலையாண்டி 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 அரோகரா அரோகரா.
அருள்மிகு மலையாண்டி சுவாமி சன்னிதானத்தில் 20ஆம் ஆண்டு நிகழ்வாக திருவிளக்கு வழிபாடானது மிக சீரும் சிறப்புமாக மலையாண்டி சுவாமியினுடைய திருவருளால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு ஆதரவளித்த மரியாதைக்குரிய திரு ராஜா அம்பலகாரர் அவர்களுக்கும் சேதுபதி அம்பலகாரர் அவர்களுக்கும், மேலும் கோவிலையும் சிறப்பாக நடத்தி தர இங்கே வருகை தந்த வளையப்பட்டி திருமதி சிந்து அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். இங்கே இந்த திருவிளக்கு பூஜையை 20 ஆண்டு காலமாக சிறப்பாக நடத்தி தந்து கொண்டிருக்கக்கூடிய மேலை சேதுபதி திரு வெங்கடேசன் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று இந்த 20ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையை இனிதே தொடங்குகின்றோம்.
நம பார்வதீபதையே ஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகாம்பரத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையா. இது எதுக்கு அப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு தெரியணும், உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுது. அந்த கடைசி மொழியில ஒற்றை எண்ணிக்கையில 3, 5, 9, 11 அது மாதிரி சொல்லி வைக்கலாம். முதல்ல இந்த முக்கண் சொல்லக்கூடிய மூணாவது நினைவுகள் வந்து லேசா அவங்க அந்த பண்டிதர்கள் சொல்லுவாங்க. இப்பொழுது அதை மனசோட நல்லதா வேண்டிட்டு இரண்டு புருவத்திற்கு மத்தியில் அந்த வேண்டுதலை கொண்டாந்து பார்த்துட்டீங்களா? அதை பார்த்து அப்படியே தீபம் ஏத்தலாம். தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாரா தீப மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம அருள் தாரா. தீபம் ஏத்திட்டு துணை விளக்குல இந்த ஊதுபத்தி ஏத்திக்கலாம். அந்த குத்து விளக்கு என்று சொல்லக்கூடிய அந்த அது மாதிரி செஞ்சீங்கன்னா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஒவ்வொரு விரல்லையும் ஒவ்வொரு முத்திரை கிடைக்கும். இதை ஆரம்பத்திலே வந்து நமது வழிபாட்டுக்காக இதெல்லாம் செஞ்சு அம்பிட்டுக்கும் செய்ய பழகணும். இந்தந்த வார்த்தைகள் சொல்லணும், சிவான்னு சொல்லணும். அதை நீங்க அம்பிட்டு சொல்லும் பொழுது வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்க வேண்டி எல்லாம் வல்ல மலையாண்டி பாதங்களை தொட்டு இப்பொழுது திருவிழா கொட்டிடுங்க. திருமணம் வேண்டி, குழந்தை பெற வேண்டி, நல்லதா வேண்டி வச்சிருப்பீங்கல்ல, அதற்கு ஒரு மஞ்சள் இப்படி இடணும், இப்படி வச்சுட்டு இப்படிதான் இடணும். கேட்டு சொல்லுங்க. ஐந்து கரப்பொரு மிகிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ வாண்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமலர் ஐந்து கொண்டாது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பி கையான்வாதம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா விக்னம் குரு மே தேவோ சர்வகார்யேசு சர்வதா. உங்களுக்கு பிரியமான ஒரு மகா அரோகரா. ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு, சக்தி வேலாயுத சுவாமிக்கு, மலையாண்டி சுவாமிக்கு. உங்களுக்கு விருப்பமான முருகப்பெருமான ஆறுபடை வீட்டில் இருக்கிறவங்களையும் எல்லா மலையில உன்னுடைய வேலாயுதம் கொண்டு வேண்டாதவைகளை விரட்டி வேண்டியவற்றை திரட்டி எங்களுக்கு செல்வாய செல்வம் கிடைக்க அருள் செய்வாய், கிடைக்க அருள் செய்வாய். செவ்வாய் முருகனை போற்றி, திருமுருகா போற்றி போற்றி. திரும்பவும் ஒரு 3 தடவை தண்ணீர் எடுத்து அங்கே விடுங்க. ஒரு பூ எடுத்து வேண்டிட்டு போடுங்க. ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க. மணி எடுத்து அடிச்சுட்டு வச்சிருங்க. இதா முது மாமறைக்குள் ஒரு மாபொருக்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்குன் அடிகாண்டு. புருவத்திற்கு மத்தியில் அந்த வேண்டுதல்களை
முருகப்பெருமான் எம்பெருமான் முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். திருப்பதியிலே பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். நமது குலதெய்வங்கள் அனைவரும் இந்த திருவிளக்கு பூஜை நடத்தும் பொழுது இங்கே கண்டிப்பாக வந்து எழுந்தருள்வார்கள். நிச்சயமாக நம்மையும் அறியாமல் அணையிற நிலைக்கு வந்துருச்சு. அப்போ அங்கே சுத்தி கொண்டிருக்கின்ற அந்த எலியானது, சரி இப்ப விளக்கு அணையிற நிலைக்கு வந்துருச்சு, எலிக்கு ராஜயோகம் கிடைச்சிச்சு, நாம எல்லா நலனும் கிடைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சே நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி இந்த விளக்கு பூஜையை நடத்துறோம். இந்த விளக்கை வந்து நீங்க
மடிப்பிச்சை தர்மமான்னு கேட்கக்கூடிய தகுதியும் உங்களுக்கே உண்டு. ஆகையால நாங்க வந்து உங்களுடைய குழந்தைகளாக நின்று அதை சொல்லலாம், அம்மா அப்படின்னு கெஞ்சி கேட்கலாம், சொல்லலாம். நீங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க, நீங்க ஒவ்வொன்றும் சொல்லும் பொழுது அந்த சத்தத்தினுடைய அளவுல வந்து உங்களுக்கு வந்து உங்களை அறியாமலே அது ஒழுக்க வந்து நிறைய வெற்றிகள் நடக்கும். ஒரு சத்தம் சொன்னா சிரிப்பு வருது இல்ல, ஒரு சத்தம் சொன்னா கோபம் வருது இல்ல. விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய் நெறி ஞானமாகும். உங்களுடைய இரண்டு புருவத்திற்கு மத்தியில அதை வேண்டுதலை கொண்டு வந்து சொல்லுங்க. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரி சுனை பனை மலை முடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனு மாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில். ஒரு பூ எடுத்து அந்த திருத்தப்பனை பாதத்தை விடுங்க. மணி எடுத்து அடிச்சுட்டு வச்சிருங்க. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகார் என்ற மாணிக்க வாசகத்தின் திருவிளக்கு வழிபாட்டுல இந்த பாடல் சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவபுராணமும் சொல்லப்படும். இப்பொழுது பஞ்சபுராணம் சொல்றோம்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு அதை சொல்றோம் அவசியமா. ஒளிவளர் விளக்கே மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்தெல்லை இலாதானே நின் பெருந்தி பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியே உருவாகி மரமாகி பல்விதமாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லாமா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று எடுத்தே உய்யவன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா உடைப்பாகா வேதங்கள் ஆய்த்தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகியே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் இலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை அணியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கலந்தவான் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையும் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் புகழ்ந்திருந்து பொய்கிட்டு மெய்யானான் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டவிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்கீழ் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிகள் பல்தோறும் ஏத்த பணிந்து. நல்ல இரு கரங்களாலும் நமஸ்காரம் செய்து கொண்டு சிவ சிவ அரஹர சிவ சிவாய நமோ நம சிவாய.
மணி எடுத்து அடிச்சுட்டு ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க சிவபெருமானுக்கு. முதல்ல சொன்னா திருவாசகம் எத்தனை பாட்டுன்னு கேட்டா 51 பதிகம் 685 பாட்டு. அதுதான் வாழ்க வெல்க போற்றின்னு. ஊதுபத்தி எடுத்து ஒரு 3 முறை காட்டுங்க. சரஸ்வதியை வேண்டிக்கங்க. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் எம் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளிம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே. குழந்தைகளுக்கு பெரிய விஷயம் அது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து இதுவே உதாரணம்னு சொல்ல வந்தேன். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நிறைய பேருக்கு இது வந்து படிப்புல முன்னேறுவாங்க. ஞானத்தால வெல்லணும், வணக்கமும் வேணும். அதே நேரத்தில் முதலாவதாக இந்த அம்மா வந்தா தான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அதுல சகலகலாவல்லி மாலை பேசுற உடனே வெறும் 10 பாட்டு தான் இருக்கும். அபிராமி கடைக்கண்களே ஆத்மார்த்தமாக அன்னை பராசக்தி உங்களுக்கு வேண்டிய அந்த சூலாயுதக்காரியை மனசுல வேண்டி டமருக சகிதமாக திருக்க அந்த அழகநாச்சி அம்மா வேண்டி பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த 2 புருவத்துக்கு மத்தியில் உங்களுடைய வேண்டுதல்களை வெற்றியாக கிடைக்கணும், நான் என்ன வேண்டி இருக்கேனோ அது நல்லா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. மலையாண்டி சுவாமியினுடைய அனுமதியோடு அது கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. உங்களால் முடிந்த ஒரு காணிக்கை எடுத்து அந்த திருவிளக்குடைய பாதத்தில் வச்சிருங்க. இந்த இடத்துல செய்யறோம், அந்த எல்லையினுடைய தெய்வத்திற்கு அதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதை வந்து வெற்றிகரமாக செய்யறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்பவுமே முதல்ல அப்படிங்கிறதுக்காக செஞ்சுட்டு திருவிளக்கு வழிபாட்டில் கலைமகள், அலைமகள், மலைமகள். இப்பொழுது அலைமகளை
புனல் தயங்கு சென்னி போலிட மதி வைத்த புண்ணியனே இதுவோ.
வாய் போற்றி, நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி, தாமரை மலரில் நிற்கும் தளிரன்ன திருவே போற்றி, தாமரை வதனங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி ஓம் பிரசன்ன லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் மங்கள லக்ஷ்மியே போற்றிவோம். காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு மடிப்பிச் செய்தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரியமேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சௌரிமுடி பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன்.
இப்படி சொல்லுவாங்க. ஒத்த கூட இருக்கிறவங்க மடிச்சு அடுத்தவங்களுக்கு போடுவாங்க, அவங்களால பல பேர் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அப்படி உள்ளவங்க சாப்பிட முடியாது. 2 கோடு இருந்தாங்கன்னா எந்த வகையிலையும் அவங்க தனி மலையில இருந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சி போயிடும். யாராவது கொண்டாந்து சாப்பிட சொல்லிடுவாங்க. அது மாதிரி உள்ளவங்க சாப்பாடு கிடைக்காதவங்க இந்த பாடல் அவசியமா சொன்னீங்கன்னா.
ஆகே நின்றனை ஓராள் நீழல் உன்கழல் இரண்டும் முப்பொழுது ஏத்திய நதி அரவமொடு ஒரு மதி சூடினை ஒரு தாழி ரயின மூவிலை சூலம் நாக்கால் மான்மதி ஐந்தரை செய்யலாம். கரையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் தவறாத சந்தானமோ அத்தையும் போர்த்தடைகள் வாராத கொடையும் உதவி பெரிய தொண்டரோடு உத்து கண்ட அழகாய் அரிதையில் மாயனது தங்கையே, அறிந்துயிரும் மாயனது தங்கையே, ஆதிகடமூரில் வாழ்வே. அபிராமி கடைக்கண்களே. இப்பொழுது விழா கமிட்டி சார்பாக ஐயா.
அருள்மிகு மலையாண்டி சுவாமி திருக்கோவிலில் 20ஆம் ஆண்டு நிகழ்வாக தற்பொழுது நடைபெற்றது. இந்த திருவிளக்கு வழிபாட்டிற்கு அவருடைய குடும்பத்தார்களுக்கும், மேலும் இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தருவதற்கு ஒத்துழைப்பு தந்த மேலைச்சிறுபதி வெங்கடேசன் அவர்களுக்கும், இந்த திருவிளக்கு வழிபாட்டிற்கு வருகை தந்து சிறப்பாக ஆன்மீக சொற்பொழிவாற்றிய வளையப்பட்டி திருமதி சிந்து அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து சிறப்பித்த அனைத்து ஆன்மீக பெருமக்களுக்கும் இந்த விழா சிறப்பாக
எடுக்கணும். எடுத்து அது ஒரு பூ எடுத்துக்கோங்க கையில. நல்ல வெண்ணிற சின்ன மலரா எடுத்துக்கோங்க. ஒரு இதழ் இருந்தா கூட பரவாயில்ல. எடுத்துட்டு தன் கையில் உள்ளதை என் கையில் கொடுத்து இன்று போய் நாளை வா அப்படின்னு அந்த எண்ணெய் இருக்குல்ல, விளக்கு எரிஞ்சா மிச்சத்துல விளக்கு எண்ணெய் பகுதி, அதை போய் போட்டுருங்க. போட்டுட்டு திரியை உள்ள இழுத்துக்கிட்டும் அணைக்கலாம், அல்லது இந்த பூ வச்சிருப்பாங்க அதாலையும் அணைக்கலாம். விபூதி அணைக்கக்கூடாது. நிறைய அலங்காரங்கள் திரி போடக்கூடாது. இவ்வளவு இருக்கும் அதையும் எடுத்து போடணும். அது சொற்பொழிவு செய்த தமிழ் கடல் சிந்து அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தினை இவ்விழாவினில் தெரிவித்துக் கொள்கின்றோம். வளையப்பட்டியை சேர்ந்த சிந்து ஆட்சி அவர்கள் தமிழில் சிறந்த முறையில் சொற்பொழிவு செய்ய பிறவி எடுத்துள்ளார்கள். அவர்களுடைய பணி மென்மேலும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வளர வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி கலந்த வணக்கத்தை இதுவரை அமைதி காத்த தங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போற்றிட வாழ்கின்ற அகமழகு கோடி கொடுக்கும் கொடையழகு என்பதற்கேற்ப மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் சீரோடும் சிறப்போடும் நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த வருடம் அனைவரும் சந்திப்போம். எல்லோரும் எங்கள் சொந்தம் என்றும் மாறாது இந்த பந்தம் என்று கூறி இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.